பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியா சர்வாதிகார நாடாக மாறி ஏழைகளுக்கு கல்வி கிடைக்காமல் போய்விடும் என்று முன்னாள் துணை வேந்தர்கள் தெரிவித்துள்ளனர். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் பல்வேறு பல்கலைக்கழகங்களின் முன்னாள் துணைவேந்தர்கள் மற்றும் அறிவியல் விஞ்ஞானிகள் கூட்டாக சேர்ந்து மக்களவைத் தேர்தல் நிலைப்பாட்டை அறிக்கையாக வெளியிட்டனர். அப்போது பேசிய மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் வசந்தி தேவி, அனைத்து துறைகளிலும் அதிகாரத்தை செயல்படுத்தி சர்வாதிகார போக்குடன் பாஜக செயல்படுவதாக குற்றம் சாட்டினார். தன்னிச்சையாக இயங்கிய பல்கலைக்கழகங்களின் உரிமைகளை பறிக்க பாஜக முயற்சி செய்வதாகவும், நீட் போன்ற தேர்வுகளை நடத்தி இடஒதுக்கீட்டுக்கு எதிராக செயல்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
எல்லா துறைகளிலேயுமே அதிகார குவியல், மத்தியிலே அதிகார குவியல், இறுதியிலே ஒருவர் கையிலே அதிகார குவியல் என்ற நிலைமை வந்திருக்கின்றது. இன்றைக்கு மத்திய அரசு எல்லா துறைகளிலேயுமே மாநிலங்களின் அதிகாரங்களை எல்லாம் பறித்துக் கொண்டு வருகிறது. பிறகு நிறுவனங்களினுடைய சுய சுய அதிகாரத்தை எல்லாம் பறித்துக் கொண்டு வருகிறது. நீங்க அது அது election கமிஷன்ல ஆரம்பிச்சு Election Commission, Reserve Bank of India, பிறகு அந்த Enforcement Directorate, Income Tax Department, நீங்க நீங்க எதை எடுத்துக்கொண்டாலும் இன்றைக்கு அனைத்து அமைப்புகளும் நம்பகத்தன்மையை இழந்துவிட்டன. பல்கலைக்கழகங்கள் எல்லாம் பல் இந்த கார்ப்பரேட் நிறுவனங்களின் நிறுவ நிறுவனங்களின் கையிலே போய் போய்விடக்கூடிய அபாயம் இருக்கிறது. அப்படின்னா சாதாரண மக்கள், அடித்தட்டு குழந்தைகள் அந்த பணத்தை கட்டி அந்த பல்கலைக்கழகங்களிலே படிக்க முடியாது.